வணக்கம். பாண்டிச்சேரியில் நீங்கள் இப்போ பாருங்கள், ரோடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப மிகவும் பழுதடைந்து போயிருக்குது ரோடு. எங்கே பார்த்தாலும் பள்ளம் பள்ளமாக இருக்குது. வாகனங்க வாகன ஓட்டிகள் மிகவும் கஷ்டப்படுகிறாங்க. ஒரு மழை பெஞ்ச ஒரு காலையில் ஒரு மழை பெஞ்சதுக்கு இந்த மாதிரி இருக்குது ரோடு. எதுவும் இப்போ அசுத்தமாக இருக்குது. எல்லா இடமும் வந்து ஒரே குப்பல் கூலமாக இருக்கிறது. ஏன்னா பாண்டிச்சேரி வந்து அழகிய நகரம் இப்போ தான் நம்ம வந்து ப்ரைஸ் எல்லாம் வாங்கணும். ஆனால் எம்எல்ஏக்கு போர்டு அங்கே அங்கங்கே வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ரோடு குப்பை கூலம்லாம் இது பண்ணுறது அந்த தொகுதி எம்எல்ஏவே கவனிக்க மாட்றாங்க. இது முக்கியமாக இந்த இந்த ப்ராப்ளம் வந்து முத்தியால்பேட்டை ராஜ்பவன் தொகுதி ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே உள்ள மக்கள்லாம் மிகவும் வேதனைப்படுகிறார்கள். இப்போ நடக்கக்கூட முடியவில்லை. அது இல்லாமல் எங்கே பார்த்தாலும் கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறது. ஏன்னா குப்பை கூளத்தெல்லாம் வந்து அங்கங்கே கொட்டி வைக்கிறதுனால, ரோட்டில் தண்ணி தேங்கி இருக்கிறதுனால எதுவுமே அதனால் நிறைய வியாதிகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகின்றது. இதை உடனடியாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், எம்எல்ஏக்கள் அதை பார்த்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கை. இதை நிறைவேற்றுவார்கள் என்று நாம் எதிர்பார்ப்போம். நன்றி.